ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, இந்த மாயா வந்து யாரை தாக்காது, அதை பற்றி தான் இன்றைக்கி அப்பா சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைங்களே, இப்போ நீங்கள் வந்து அப்பாவை நல்லா வந்து நினைவு செய்கிறீங்க. நினைவு செய்யும் போது உங்களோட அந்த ஒளி வந்து பெருகும். இப்போ நீங்கள் ஞானியாக இருக்கீங்கன்னா அப்படியே உங்களோட ஆத்மாவோட அந்த நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெருகிட்டே இருக்கும். அப்பா கேட்குறாங்க, இந்த மாயா வந்து எந்த குழந்தைகளை சிறிது கூட துன்புறுத்தாது, யாரை துன்புறுத்தவே துன்புறுத்தாதுன்னா அப்பா சொல்கிறாங்க, யார் வந்து வலிமையான யோகியாக இருக்கிறாங்களோ, யார் யோக சக்தினால் அனைத்து கர்மேந்திரியங்களையும் தன்னோட வசத்தில் வச்சுருக்காங்களோ, குளிர்ச்சியாக வச்சுருக்காங்களோ, அவங்கள வந்து மாயா வந்து எந்த ஒரு தாக்கமும் துன்புறுத்தவும் முடியாது, கொஞ்சம் கூட முடியாது. இப்போ நீங்கள் வந்து உறுதியான ஒரு யோகியாக மாறணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு தகுதி கிடைக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து தூய்மையாக இருக்கணும். அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, அப்பா வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன் என்னென்னா, நீங்கள் அறியாமையின் காரணமாக ஆத்மா வந்து இப்போது டல் ஆகிடுச்சு. ஆத்மா டல் ஆகிடுச்சு, ஆத்மா வந்து வீக் ஆகிடுச்சுன்னா, ஏன்னா அதுக்கு ஆத்மாவாகிய நமக்கு வந்து தெரியல எப்படி வந்து அந்த ஒளியை பெருக்கணும். அது ஒரு டல்லாக இருக்குன்னா அந்த வெளிச்சத்தை எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியல. அதற்கு தான் ஞானம் ஃபஸ்ட்டு தேவைப்படுது. அதை எப்படி பண்ணணும், ஒளியை அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னு ஃபஸ்ட்டு ஞானம் தேவைப்படுது. ஆனால் ஞானம் மட்டும் முக்கியம் கிடையாது. அந்த தெரிஞ்ச ஞானத்தை வந்து அப்ளை பண்ணணும். ஆத்மாவோட ஒளியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து முழுமையான தூய்மையாக இருக்கணும். உடல் அளவுலையும் தூய்மையாக இருக்கணும். உடல் அளவுனா உடம்ப வந்து நல்லா குளித்து சுத்தமாக வச்சுக்கிறது அது ஒன்று. இன்னொன்று வந்து விகாரங்களை வந்து பயன்படுத்தக்கூடாது. உடல் உணர்வில் கூட வந்து அந்த விகாரங்கள் வந்து வராதபடி நம்ம வந்து உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கணும். அது எப்படி குளிர்ச்சியாக வச்சுக்கிறது அப்படின்னா, அந்த உடலுக்கும் வந்து இந்த ஞானத்தை முழுமையாக செலுத்தணும். உடலுக்கு வந்து ஏன்னா நம்ம நம்ம கூட தான் இருக்குது இந்த உடம்பு வந்து பயணிக்குது. இந்த உடம்பு வந்து நம்ம ராஜ்யம் பண்ணணும். இந்த உடம்புக்கு வந்து உணர்வுகள் வரும். ஏதாவது ஒரு சூழ்நிலைகள் வரும்போது கோபம் வரும், இல்லை பேராசை வரும், அது ஏதாவது ஒன்று வரும், பற்று வரும். அது ஏதாவது ஒன்று வர வைக்கிறதுக்கு நம்மளை வந்து அதை கட்டுப்படுத்தும். ஆனால் வந்து அதை அதுக்கும் சொல்லணும். ஞானம் வந்து இப்போ நம்ம ஆத்ம உணர்வில் இருந்துட்டு உடலுக்கும் வந்து சொல்லணும், நம்ம வந்து இப்போ தூய்மை ஆகணும், நீங்கள் கொஞ்சம் சீத்தளமாக ஆகுங்க. அப்போது ஃபஸ்ட்டு ஆத்மா வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ தான் வந்து உடல் வந்து நம்ம சொல்கிறது கேட்கும். ஆத்மாவாகிய நம்ம வந்து பவர்ஃபுல்லாக சக்திசாலியாக ஆகணும்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து பாபாவை நினைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கண்ணை திறந்து தான் வந்து இந்த பயிற்சியெல்லாம் பண்ணணும். இப்போ உட்காந்து நம்ம பண்ணுறோம், அமர்ந்து பண்ணுறோன்னா அந்த டைமில் வந்து நம்ம வந்து கண்ணை திறக்கணும். நல்லா வந்து கண்ணை திறந்து தான் பண்ணணும். ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து எல்லா காரியம் பண்ணும் போதும் அப்பா நினைவில் இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் உட்காந்து பண்ணும் போது கண்ணை திறந்து பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எந்த காரியம் பண்ணாலும் நீங்கள் வந்து அதாவது ஈஸியாக உங்களால் பாபாவை நினைவு பண்ண முடியும். இல்லைன்னா இப்போது கண்ணை மூடிக்கிட்டு தான் எனக்கு நினைவு வருதுன்னா அங்கே மாயா வந்து அதிகமாக வந்துடும். ஏன்னா நம்ம எல்லா வேலைகளும் செய்யும் போது கண்ணை திறந்துட்டு தானே இருக்கோம். கண்ணை திறந்துட்டு இருக்கும் போது அப்போது திடீர்னு பாபாவோட நினைவு வரணும் அப்படின்னா அது வரத்துக்கு வந்து டைம் எடுக்கும். அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, பயிற்சி வந்து நல்லா வந்து கண்ணை விழிச்சு இருந்து பண்ணுங்க. கண்ணை மூடிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம், ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து மற்ற வேலைகள் செய்யும் போது வந்து அது கொஞ்சம் ஈஸியாக இருக்காது, அது நம்ம அப்பாவை நினைவு பண்ணுறதுக்கு. அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாக ஆகணும்னா இந்த ஞானத்தை எல்லாத்தையும் அப்ளை பண்ணுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெல்ல மெல்ல அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அப்பா வர்றதே ஞான சூரியன் தான் அப்பாவை சொல்கிறாங்க. ஞான சூரியன் உதயமாகும் போது முழு உலகத்துக்கும் வெளிச்சம் கிடைக்கும் அப்படின்னு. அந்த அப்பா வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஞானத்தின் மூலியமாக உங்களுக்கு ஒளியை வந்து கொடுக்குறேன். இந்த ஒளி கிடச்சக்கப்புறம் அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. ஞானத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து மீண்டும் சுத்தமாக வரீங்க, சதோ பிரதானமாக ஆகிட்டுருக்கீங்க. அப்பா வந்து உங்கள் உங்கள்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டுலாம் வர்றது கிடையாது. திடீர்னு தான் வருவேன். தண்டோரெல்லாம் போட்டுட்டு அப்பா இன்றைக்கி வரப்போகிறேன், இந்த டைமுக்குள்ளே வருவேன் அப்படின்னெல்லாம் சொல்கிறது கிடையாது. வர்றதே வந்து யாருக்குமே தெரியாது, குப்தமாக தான் வரேன். அதே மாதிரி தான் நீங்களும் இப்போ இருக்கீங்க, குப்தமாக இருக்கீங்க. இப்போ இது எல்லாத்தையும் கேட்குறீங்க. உலகத்தில் இருக்கவங்களுக்கு நிறைய பேர் இறைவன் வந்திருக்காருன்னு கூட சில பேருக்கு, நிறைய பேருக்கு தெரியல.
ஏன்னா அது எல்லாமே அதுக்கு வந்து ரகசியம் அடங்கியிருக்கு. இப்போது நீங்கள் வந்து இந்த பயிற்சிகளை பண்ணும் போது தான், பண்ண பண்ண தான் மற்றவங்களுக்கும் போய் அந்த ஞான ஒளி, அந்த பிரகாசம் வந்து ஃபுல்லாக இங்கேருந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு வெளிச்சம் இருக்கே அப்படின்னு எல்லாருமே அந்த உணர ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இப்போ முழு உலகமும் இப்போ இருட்டாயிடுச்சு, ரொம்ப இருட்டாக இருக்குது. அறியாமை என்ற இருட்டு, எதுவுமே தெரியல, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் எதுவுமே தெரியாமல் இருக்காங்க. இப்போது இன்னும் கொஞ்ச நாளில் முழு உலகமும் விநாசமாக போகுது கூட தெரியல. அப்பா வருவதே இந்த முழு உலகத்தையும் விநாசம் பண்ணி புது உலகத்தை ஸ்தாபனை பண்ணுறதுக்காக தான். அதனால் மரணம் வந்து எதிரிலே இருக்குது. ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு, அது நடக்குது, இது எல்லாமே வந்து ஒரு ஒரு கவர்ச்சிகரமாக நம்ம முன்னாடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்பாவை நினைவு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் வந்து பண்ணும். ஆனாலும் இந்த ஞானத்தை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நிறைய சன்னியாசிகள் வந்து அவங்க கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முயற்சி பண்ணுறாங்க, தூய்மையாக இருக்காங்க. ஆனால் வந்து அவங்க வீட்டில் இருக்கிறது கிடையாது, வெளியில் போயிடுறாங்க. ஏன்னா அவங்களால அவங்க மனைவி கிட்ட வந்து தூய்மையாக இருக்க முடியல. அதற்கு என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியல. அவங்களா வந்து இறைவனை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. பிரம்ம பாபா கூட நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. அவர் சொல்கிறாரு, ஒரு சில சன்னியாசிக்கிட்ட கேட்டிருக்கேன், ஏன் இந்த மாதிரி வெளியில் வந்துட்டீங்க, உங்களுக்கு வெளியில் வந்துட்டால் அவங்க குடும்ப ஞாபகம்லாம் வராதா உங்களுக்கு அப்படின்னு. அப்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி நிச்சயமாக வரும், வராமல் இருக்காது, அந்த மாதிரி ஆனால் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், இந்த விகாரங்களோட தொல்லை இருக்கிறனால தான் நாங்கள் வந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து வீட்டுக்கே திரும்பியும் போயிடுவாங்க, அவங்க வந்த அந்த முயற்சியை பண்ணாமையே போயிடுவாங்க. ஏன்னா இந்த எண்ணங்கள் வந்து நம்ம சொல்கிறத வந்து கேட்கணும் அப்படின்னா அதற்கு சரியான ஞானம், ஞான ஒளி தேவை. அந்த ஞான ஒளி வந்து சிவ பாபாவை தவிர வேறு யாராலுமே கொடுக்க முடியாது. எந்த ஒரு மனிதராலும் சரியான வழியை வந்து காமிக்க முடியாது. அதனால தான் வந்து அதை பகவத்கீதை அப்படின்னு அந்த கீதையை வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அது கூட வந்து நினைவு சின்னம் தான். ஆனால் இங்கே உண்மையாகவே பகவானே காட்டக்கூடிய வழி நேரடியாக வந்து இப்போ நீங்கள் தான் வந்து அந்த வழிபடி நடந்துகிட்ருக்கீங்க. வழி தெரியாமல் எல்லாருமே தப்பான வழியில் போயிட்டுருக்காங்க. இப்போ உங்களுக்கு வழி கிடச்சும் தவறான வழியில் போயிடக்கூடாது. வீணான விஷயங்களில், தேவையில்லாத விஷயங்களில் போயிடக்கூடாது. அதற்கு நீங்கள் உங்களோட சகவாசங்கள் எல்லாமே வந்து சரியாக வச்சுக்கணும், தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் எந்த மாதிரி சகவாசத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்றத நீங்கள் தான் வந்து தேர்ந்தெடுத்து சரியான சகவாசம். மெயினாக வந்து யார் கூட என்ன என்ன பேசிகிட்டு இருந்தாலும், என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும், எந்த வேலை பண்ணிகிட்டு இருந்தாலும் அப்பாவோட சகவாசம் வச்சுக்கோங்க. அந்த புத்தி வந்து, ஏன்னா புத்தியில் தான் நீங்கள் நினைவு பண்ண போகிறீங்க. எந்த செயல் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, புத்தி வந்து க்ளீனாக இருந்ததுன்னா அப்பாவோட நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது அந்த நினைவுலேயே நீங்கள் பண்ணுறீங்கன்னா இங்கே செய்யக்கூடிய இந்த செயலில் வந்து உங்களுக்கு அது வந்து விக்கர்மமாக மாறாது. அது வந்து தவறான ஒரு கர்மமாக மாறவே மாறாது. யாருக்கும் நீங்கள் வந்து துக்கம் கொடுக்க மாட்டீங்க. இப்போ வந்து நீங்கள் சுகம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் சுகம் கொடுத்தாதான் சத்தியுகத்துக்கு வர முடியும். அதற்கு ஆனால் வந்து மக்கள் எல்லாருக்கும் என்ன வேணும்னு அவங்களுக்கே தெரியாது. அவங்களே விகாரங்கள் கிட்ட மாட்டிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு உண்மையாகவே என்ன தேவைன்னா இந்த சுகம் சாந்தி தான். அப்போது வந்து நம்ம பாபாவோட நினைவுலேயே இருக்கிறோம், எல்லா காரியத்தையும் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கிறோன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கும் சுகம் சாந்தி வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும். அந்த வைப்ரேஷன் வந்து அவங்களும் அனுபவம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது மற்றவங்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதானே ரிட்டனும் கிடைக்கும். அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து குழந்தைங்களே இந்த பக்தி அது அதுவும் ஞானம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பக்தி வேறு, ஞானம் இப்போ வந்து முழுமையாக வேறு. இங்கே நீங்கள் சங்கம யுகத்தில் பண்ணக்கூடிய இந்த இந்த காரியங்கள், இந்த அப்பாவோட நினைவிலிருந்தே நீங்கள் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் சத்தியுகத்துலேயும் அது வந்து வரும். சத்தியுகத்தில் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய கர்மா எல்லாமே வந்து அது அக்கர்மமாக தான் இருக்கும். துவாபரயுகத்திலேருந்து தான் அது வந்து விக்கர்மமாக மாறுது, தவறான கர்மா, நெகட்டிவ் கர்மாவாக மாறுது. அங்கே வந்து எல்லாருமே வந்து சோல் கான்ஷியஸ்லேயே இருப்பாங்க. அப்போ வந்து அந்தளவுக்கு வந்து கர்மா வந்து ஒட்டாது, நல்லதும் இல்லை தீயதும் இல்லை அப்படின்ற மாதிரி அது இருக்கும். இங்கே மட்டும்தான் நீங்கள் வந்து சுக அதாவது சுகம் கொடுக்கக்கூடிய கர்மா பண்ண முடியும். சுக்கர்மா அப்பாவோட நினைவுல இருந்தே நீங்கள் செய்யும் போது அதுக்கு பேர் வந்து சுக்கர்மமாக மாறுது. சுக்கர்மம்னா அது மற்றவங்களுக்கும் உதவி செய்யும், அப்பாவை நினைவு பண்ணுறதுக்கு உதவி செய்யும், தூய்மையாகிறதுக்கு உதவி செய்யும், அவங்களோட மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே போகிறதுக்கு உதவி செய்யும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. அப்போது மாயாவும் வந்து உங்களை வந்து சுத்தமாக தொந்தரவே செய்யாது. உங்களோட எண்ணங்கள் எல்லாம் தூய்மையாக ஆகிட்டே இருக்குது அப்படின்னா அப்புறம் மாயா எங்கேருந்து வர முடியும்?
அப்புறம் உங்களை பார்த்த உடனே நிறைய பேர் வந்து கேட்பாங்க, நீங்கள் எங்கே இந்த மாதிரி ஞானத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும் போது அவங்களுக்கு நீங்கள் சொல்லுங்க. சொல்லும் போது வந்து அவங்க வந்து அவங்களுக்கும் பிடிச்சிரும், இந்த ஞானம் வந்து ரொம்ப பிடிச்சி அவங்களும் வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நிறையா வந்து ஞானத்தை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ உங்களுக்கும் குஷியாக இருக்கும், ஆ இவங்களும் நம்ம குலத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்னு ரொம்ப குஷியாக இருக்கும். பல நாள் நம் நண்பர்கள் வந்து இப்போ ஒன்றா சேர்ந்து மீட் பண்ணாங்கன்னா எவ்வளோ ஒரு குஷியாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வேணால் அவங்க புதுசாக இருக்கலாம், ஆனால் வந்து அவங்க முன்னாடி வந்து அவங்களோட உங்களோட குலத்தில் தான் இருந்தாங்க. முன் ஜென்மங்கள்லாம் அவங்க உங்களோட உங்களோட குலத்தில் தான் வருவாங்க. அதனால் அந்த குஷி வந்து உங்களுக்கும் அனுபவமாகும். நம்ம ஏன்னா நம்மளோட குடும்பம் வந்து ரொம்ப பெருசு. இப்போது வந்து நம்ம மீண்டும் மீட் பண்ணுறோம், திரும்பவும் வந்து போன கல்பத்தில் எப்படி மீட் பண்ணோமோ அதே மாதிரி பிராமண பரிவாரம், அது அந்த பிராமண பரிவாரத்தும் பாபா கொடுக்கக்கூடிய அதே சுகம் வந்து பிராமண பரிவாரத்துலேயும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் எப்பயுமே வந்து பிராமண பரிவாரம் இல்லாமல் தனியாக இருந்து நானே தனியாக முயற்சி செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு இருக்க வேண்டாம். இப்போது பிராமண பரிவாரம் எனக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளாஸு சென்டர் எங்கே இருக்குதோ நம்ம வந்து அங்கே போய் தான் வந்து இந்த முரளியை வந்து கேட்கணும். அங்கே ஏதாவது ஃபங்க்ஷன் நடக்குது, ராக்கி ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அதில் போய் கலந்துக்கணும் நம்மளும். அப்போது அந்த குடும்பத்தை பார்த்து அந்த குடும்பத்தோட அந்த, ஏன்னா நம்ம குடும்பம், நம்ம வந்து தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். எல்லாரோட கர்மங்களும் தனிப்பட்டது தான். ஆனாலும் பிராமண பரிவாரத்தோட அந்த ஒன்றா சேர்ந்து நீங்கள் யோகா பண்ணும்போது, ஒன்றா பாபா சொன்ன வழிபடி நீங்கள் நடக்கும்போது அது ஒருத்தர் ஒருத்தர் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அந்த வழியை பற்றி நீங்கள் அதை பற்றி அதிகமாக பேசுவீங்க, மற்றவங்கக்கிட்ட வந்து பேச முடியாது. ஆனால் பிராமண பரிவாரத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஈஸியாக வந்து கேட்கலாம். அவங்க சில பயிற்சிகள் பண்ணுவாங்க, அதை பற்றி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிராமண பரிவாரம் எல்லாமே வந்து ஒற்றுமையாக ஆகணும். ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் அந்த ராவணன் மாயா இவங்களை வந்து முழுமையாக வந்து எரித்து சாம்பலாக ஆக்க முடியும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அப்பா வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, புள்ளி சொரூபத்தில் நிலைத்திருந்து மனம் புத்தியை எதிர்மறையின் பிரபாவத்திலிருந்து பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய விசேஷ ஆத்மா ஆகுக.
இப்போ எப்படி ஏதாவது வந்து ஒரு சீசன் வருதுன்னா அதற்கு வந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு கவனம் கொடுக்குறாங்க. இப்போ மழைக்காலம் வருதுன்னா கொடையை வந்து கொடை பிடிச்சிக்கிறாங்க, இல்லைன்னா ரெயின் கோட்டு போட்டுக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கவனம் கொடுக்குறாங்க. ஏன்னா குளிர்காலம் வருது அப்படின்னா அப்போ சூடான ஒரு ஆடையை போட்டுக்கிறாங்க, இந்த ஸ்வெட்டர் போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. ஏன்னா இதெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்போ அதே மாதிரி தான் மனம் புத்தியை வந்து எதிர்மறையான நெகட்டிவான ஒரு உணர்வுகள்லேருந்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதுக்கு வந்து நம்ம முழுமையான கவனம் கொடுக்கணும். நம்மக்கிட்ட வந்து எந்த ஒரு அந்த மாதிரி உணர்வுகள் வரக்கூடாது. அப்படி ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா உடனடியாக புள்ளி வைக்கணும். புள்ளி சொரூபமாக நம்ம ஆயிடணும். ஆத்மான்ற அந்த பிந்துவாக மாறணும். நானே ஒரு புள்ளி தான் அப்படின்னு புள்ளி ரூபமாக ஆகணும். இல்லை புள்ளி வைக்க முடியலன்னா பாபா கிட்ட வந்து போய் பாபா இதுக்கு எல்லாத்துக்கும் முற்று புள்ளி வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அந்த ஞானத்தை சிந்தனை பண்ணணும். இது எல்லாமே ஒரு ட்ராமா தானே, இதுக்கு நம்ம எதுக்கு இவ்வளோ யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இப்போ எல்லாருமே ஆத்மாக்கள் தான். அப்போ வந்து அந்த புள்ளி வைக்கும் போது அந்த ஆச்சரியம் கேள்விக்குறிக்கு நம்ம வந்து ஈஸியாக முற்றுப்புள்ளி வச்சு விசேஷ ஆத்மா ஆக முடியும். அப்பா ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, யார் வந்து ஒவ்வொரு சங்கல்பம் பேச்சு மற்றும் கர்மத்திலும் அவ்வாறே செய்கிறேன், என்ன ஆனாலும் சரி அப்படியே செய்கிறேன் அப்படின்னு இருக்காங்களோ, அப்பா என்ன சொல்கிறாரோ அதே அப்படியே செய்வாங்க. அப்படி இருக்கவங்க தான் அப்பாவோட கட்டளைப்படி நடப்பவர்கள். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு வந்து இந்த மாயாவிடமிருந்து பாதுகாப்பு நிறைய கொடுத்துருக்கீங்க பாபா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.